அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து படுத்த நிலையில் வாசியோட்டம். இப்போ இரவு முழுவதும் வாசி ஓடும். இப்போ இரவு முழுவதும் நீங்கள் வந்து உக்காந்துக்கிட்டே அந்த வாசியை வந்து ஓட்ட முடியாது. அப்போ படுத்துக்கிட்டு வாசியை வந்து எப்படி ஓட்டுறது? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா போகர் குரு பூஜையிலேருந்து தொடர்ந்து வந்து 24 மணி நேரமும் வாசி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் அபரீதமான ஆற்றலோடு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஆற்றலை வந்து படுத்த நிலையில் எப்படி வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ணி அதை வந்து ஆற்றலை வந்து சரி பண்ணுறதுன்றதை, பயிற்சியை எப்படி மேற்கொள்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். பாஸ் பண்ணிக்கணும்.
ஸ்டாண்ட் வேணும்.
இதே மாதிரி இரவு முழுவதும் படுத்துக்கிட்டே நிலையில் ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப அதிகமான ஆற்றல் வந்து அதிகப்படியான ஆகுதும்போது நாம் வந்து எழுந்து உக்காந்துக்கிட்டு பயிற்சி பண்ணணும்.
ஒரு மீடியம் லெவலில் இருக்கும்போது இப்போ வந்து படுத்துக்கிட்டே வந்து வாசி பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆற்றல் வந்து அதிகமாகும்போது எழுந்து உக்காந்து பயிற்சி பண்ணிங்கனாக்கா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். நிறைய ஆற்றல்களை கிரகிக்கலாம். ஆக ஒரு சித்தர்களுடைய ஜீவசமாதியில் போகும்பொழுது, அட்டமா சித்து பெற்ற சித்தர்களின் ஜீவசமாதிக்கு போயிட்டு வரும்போது ஆற்றல், இவ்வளவு ஆற்றல் வந்து நம்ம மேலே வந்து இறங்கும். நீங்கள் அந்த ஆற்றலெல்லாம் கிரகிக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு இருக்கணும். சாதாரணமாக நீங்கள் போயிட்டு வந்துட்டாக்கா உங்களுக்கு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் சித்தர்களுடைய வழியில் நடக்கிறவங்களுக்கு எவ்வளவு ஆற்றல் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்றதை வந்து அந்த செகண்டே வந்து நாம் வந்து உணர்ந்து கொள்ளலாம். இது வந்து ஒரு சாம்பிள் தான். உங்களுக்கு இது கொடுத்துருக்கிறது ஒரு சாம்பிள். இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது ஒரு இதுதான். இது வந்து கூடு விட்டு கூடுபாயும் அந்த பயிற்சிகள் எல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு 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 3 நாள் 3 பகல் 3 இரவுகள் இந்த வாசிகள் ஓடும். இதே மாதிரி ஓடிட்டு இருக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து ஒரு வாரம் ஓடும். சில பேருக்கு கண்டினியூஸாக ஓட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடும். அது நிற்கவே நிற்காது. இந்த மாதிரியெல்லாம் அவங்களுடைய யார் எந்த சித்தர்களை அழைக்கிறோமோ அவங்களுக்கு தகுந்த போல் ஆற்றல்கள் மாறும், அதனுடைய நிலைகள் மாறும். ஸோ சித்தர்களுடைய ஆற்றலை இப்படி தான் கிரகிக்கணும். நன்றி, வணக்கம்.